அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 21/11/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு தொழில் தொடங்கி நீங்களும் அந்த வாழ்க்கையில் நல்லபடியான ஒரு அமரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த தொழிலானது உங்களுக்கு சரிப்பட்டு வருமா, சரிப்படாதா, நம்ம முதலீடு சரியாக போட்டு எடுக்க முடியுமா, லாபம் கிடைக்குமா அப்படின்னு இப்போ உங்களுக்கு நிறைய சந்தேகம் வரலாம். அந்த மாதிரியான உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்து சரி செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகக்கூடிய நாளாக அமைகிறது. முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் பிரியமான ஒருவரோடு மோதல் ஏற்படலாம். இன்று சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்க வேண்டாம். அமைதியான மனநிலையில் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சராசரியானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக பருக வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம் மற்றும் உங்களுக்கு பிரியமானவர்களை வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். முயற்சியின் மூலமாக வாழ்க்கை தரம் உயரும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று நட்பான இருக்க முயற்சி செய்யுங்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் உடல் நலத்திற்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். செயல்களை விரைந்து ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். இன்று வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். அவரோடு வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய அணுகுமுறையில் இன்று வன்மையை தவிர்க்க வேண்டும். இன்று அமைதியை காக்க வேண்டும். நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக வருந்த வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. வார்த்தைகளில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய செலவுகளை கண்காணிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது சிறப்பானது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதனை தகர்த்து எறிவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன் கவனமாக சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்று பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி உங்களுக்கு அதிகமாக இருப்பது போல உணர்வீர்கள். பணியிடத்தில் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அனாவசியமாக பணத்தை செலவழிக்காமல் காத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிகமான உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இன்று அதிகமாக உங்களை வருத்தி கொள்ள வேண்டாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தொடர் முயற்சி எடுப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சக பணியாளர்கள் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணவரவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிறைந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். சில விஷயங்களில் நீங்கள் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று அதில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். செயல்திறன் இன்று சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் முழு திருப்தியோடு இருக்க மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறரோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் நேரிடலாம். எனவே நம்பிக்கையோடு இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க முடியும் என்றாலும் வீணான செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காணப்படலாம். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் இருந்து எதிர்மறை எண்ணங்களை நீக்க வேண்டும். இது உங்களுடைய செயலுக்கு தடையாக கூட அமையலாம். இந்த எதிர்மறை எண்ணத்தை நீக்கினாலே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். இதனை அவருக்கு தெளிவாக உரைப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை கட்டுப்பாடுகள் காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இன்றைய நாளில் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக அனுபவிக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு எதுவும் பெருசாக இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவு வளர்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதித்தாலும் தவிர்க்க முடியாத செலவு காரணமாக பணத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்வுகளை உங்களது துணையிடத்தில் நேர்மறையாக வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பெரிதாக நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.